Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இந்த இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸில் நாம் என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அன்றைக்கே ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் கமெண்ட்ல, லபட்டா லேடிஸ் அப்படின்னு ஒரு படம் இருந்திருக்கு சார், அதை பற்றி கொஞ்சம் பேசுங்களேன், நல்லா இருக்குமே அப்படின்னாரு. அந்த படம் நான் ரொம்ப நாளாச்சு பார்த்து, ஆனால் அதை பேசணும்னு இவ்வளோ நாள் தோணவே இல்லை. அவர் கமெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு. ஸோ அந்த படத்தை பற்றி பேசுவோம். லபட்டா லேடிஸ் அப்படின்னா என்ன படத்தோட கதை அப்படின்னா, இரண்டு பெண்களை பற்றிய கதை. சரியா? நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா, ஹிந்தி படங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒன்று பெரிய பணக்கார வீடுங்க, அந்த அந்த ஹை சொசைட்டியை பற்றின கதைகளை மட்டும்தான் படமாகவே எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. லோயர் ஸ்ட்ரேட்டால இருக்கக்கூடிய ப மக்களை பற்றின கதையெல்லாம் பொதுவாக வர்றதில்லை அப்படின்றத ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த இடத்த அட்ரஸ் பண்ணுறக்கூடிய படமாகத்தான் இந்த லபட்டா லேடிஸ் இருக்கு. அதாவது ரொம்ப ஏழ்மையிலும் வறுமையிலும் வாடக்கூடிய கிராமப்புற மக்களின் வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய படமாக இந்த லபட்டா லேடிஸ் இருக்கு. படம் தொடங்கும் போதே எப்படின்னா, ஒருத்தன் வந்து அவனுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு போயிருப்பான். போய் அவங்க மாமியார் வீட்டில் வச்சு கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து ட்ரெயினில் ஏறி ஊருக்கு வருவான். அந்த முதல்ல அந்த ட்ரெயின் ஏறுற காட்சியை பார்த்து ப பயந்துட்டேன் நான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏணி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த என்ன சொல்லலாம், இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு பெரிய பெரிய சைஸ் ஸ்டூல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு அஞ்சு அடி ஆறு அடி உயரத்துக்கு ஒரு பெரிய ஸ்டூல் மாதிரி இருக்கும். நாலு கால் போட்டு அது மேலே ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு ஸ்டூல் வந்து ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ட்ரெயின் வந்த உடனே அந்த இடத்துல நிற்கும், கொஞ்ச நேரம் நிற்கும் போல இருக்கு. அது ஏதாவது சிக்னல்ல நிற்குமா என்னவோ தெரியல, அந்த மாதிரி நிற்கும். அது ஸ்டேஷன்லாம் கிடையாது. இவனுக்கு அந்த ஏணி மேலே ஏறி அதுக்கப்புறம் ட்ரெயின்குள்ளே போய் உள்ளே போய் உட்காந்து போயிங்க. அதாவது அதை புரிஞ்சுக்கணும். ட்ரெயின் வந்து எப்பவுமே த நம்ம ஒரு ஆள் உயரத்துக்கே இருக்கும். நீங்கள் தரையில் இறங்கி நின்னீங்கன்னா தரையில இருந்து அந்த படிக்கட்டே வந்து நம்ம தலை உயரத்துக்கு தான் இருக்கும். அதுக்காக தான் அதை காமிச்சிருப்பாங்க. அதில் ஏறி உள்ளே போயிடுவாங்க. அது ஒரு அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் தான். எல்லாம் ஒரே காசா காசா காசான்னு இடிச்சிட்டு எல்லாம் உட்காந்துருப்பாங்க. இவங்க போய் உட்கா உட்கார்றதுக்கு முதல்ல இடம் இருக்காது, அப்புறமா கொஞ்சம் இடம் கிடைக்கும், அப்படி இப்படி உட்காருவாங்க. பார்த்தா இன்னொரு ஜோடியும் அங்கே உட்காந்துருக்கும். இந்த வட இந்திய திருமணங்கள்ல பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் திருமணங்கள்ல பெரும்பாலும் என்ன நடக்கும்னா, பொண்ணோட முகத்தை வந்து கல்யாணம் முடிகிற வந்து முடிஞ்சு அவன் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள வர்ற வர அந்த ஒரு துப்பட்டா ஒன்று போட்டிருப்பாங்க மூஞ்சில. அந்த துப்பட்டான்னு சொல்றதா என்னன்னு சொல்றது, இந்த முக்காடு மாதிரி போட்டிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சிவப்பு கலர் துணியில போட்டிருப்பாங்க. அந்த துணியை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவுக்கணும், அதுக்கு முன்னாடியே எடுக்கவே கூடாது அப்படின்றது அவங்க சடங்குகள்ல ஒண்ணு. ஸோ அதே மாதிரி அந்த அந்த பொண்ணும் போட்டு உட்காந்துருக்கும், இந்த பையனும் அவன் பொண்டாட்டிக்கு இது போட்டிருக்கோம், உட்காந்துருப்பாங்க. தூக்க கலக்கத்துல இடம் மாறிடுவாங்க நடுவில். அப்படி இடம் மாறினதுல இன்னொரு ஜோடியோட ப ஒய்ஃப் இருந்தால அவன் வந்து இந்த பையனை தானே ஹீரோவா வச்சு காமிச்சிருப்பாங்க. அவன் உட்கார்ற இடத்துக்கு இடம் மாறி மாறி உட்காரும்போது அப்படி இடம் மாறி போயிடும். ஏன்னா நடுவில் பாத்ரூம் போயிட்டு வந்திருப்பான், அதுல இடம் மாறினது தெரியாது. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த ஆரத்தி எடுக்கும்போது தான் முகத்தை திறப்பாங்க. பார்த்தா அது வேற பொண்ணு. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்த்துருப்பாங்கல்ல, பார்த்த பொண்ணு கிடையாது, இது வேற பொண்ணு. இப்போ என்ன பண்றதுன்னு அடிச்சு பிடிச்சி திருப்பி ரயில்வே ஸ்டேஷன் போவாங்க. அதெல்லாம் அதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பி போயிடும். இந்த போன ட்ரெயின் அடுத்தால எங்க நிற்கும் அப்படின்னு தெரியாது, எங்க போகும்னு தெரியாது. இப்படி ஒரு குழப்பம். உடனே ஒரு ஃபோனை போட்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்லி பக்கத்து ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னா அந்த ட்ரெயின் போயிருச்சுன்னு வாங்க. இந்த ட்ரெயின் அங்கே போய் இறங்கும்போது அந்த மா இன்னொரு மாப்பிள்ளை இருப்பான்ல, அவன் வந்து அந்த பொண்ணு வந்து இவனை காணுமேனு தேடிக்கிட்டு இருக்கோம். தேடுறதுல மு முக்காடு விலகிரும். அவன் இந்த பொண்ணு தான் நம்ம பொண்டாட்டி போலன்னு நினைச்சு திருப்பி பாப்பான். பார்த்தா மூஞ்சி வேறையா இருக்கும், விட்டுட்டு போயிடுவான். இப்போ அந்த மொத பொண்ணாவது என்ன ஆயிடுச்சு, ஒரு வீட்டுக்கு வந்துருச்சு. இந்த ரெண்டாவது பொண்ணு என்ன ஆயிடுச்சு, நடுவில் ஸ்டேஷன்ல ஆள் நடமாட்டம் இல்லை, அந்த ஸ்டேஷன்ல மாட்டிக்கும். இப்போ என்ன சிக்கல்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்களின் கல்வி அறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, அவங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு ஊர் பேர் கூட சொல்ல தெரியல. அதாவது அது எந்த மாவட்டத்துல இருக்கு, எந்த மாவட்டத்தோட த தலைநகர் ப பக்கத்துல இருக்கு, பக்கத்துல இருக்க பெரிய ஊர் என்ன, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. தெரிஞ்சது பூரா இப்போ நான் ஒன்று சொல்றேன், உங்க ஊர் எது தம்பின்னா நல்லூருங்க அப்படின்னு சொன்னேன்னா, இந்த நல்லூர் எங்க இருக்குன்னு கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல தெரியணும்ல. இந்த மாவட்டத்துல, இந்த தஞ்சாவூருக்கு பக்கத்துல, இதுக்கு பக்கத்துல இந்த ஊருன்னு. அது மாதிரி எதுவுமே அந்த பெண்களுக்கு சொல்ல தெரியாது. ஒரு கிராமத்து பேரை மட்டும் சொல்லும். இந்த கிராம பேர்ல வட இந்தியால ஒரு ஆயிரம் கிராமம் இருக்கு, இதுல எந்த கிராமமான்னு கேட்டா அதுக்கும் பதில் தெரியாது. ரயில்வே ஸ்டேஷன்லயே மாட்டிக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பாட்டி வந்து வடை சுட்டு விற்பாங்க. இல்லை நிஜமாவே வடை தாங்க சுட்டு விற்பாங்க, பாட்டி தான் வடை சுட்டு விற்பாங்க. அவங்க தனியாக தங்கியிருப்பாங்க. அது அந்த பாட்டி கூடவே இந்த பொம்பளை இருந்துக்கிட்டு, இந்த பொண்ணு இருந்துக்கிட்டு கொஞ்ச நாள் வடையெல்லாம் சுட்டு அதை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு, என் புருஷன் என்னை தேடி வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்கும். இங்கே இந்த பொண்ணு, இவங்க வீட்டுக்கு வந்த பொண்ணு, அதுக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் உண்மை என்னன்னா அது தெரியாதுன்றதை விட அது தெரியாத மாதிரி நடிக்கும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல லோக்கல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பொண்ணுங்க கடைசியா ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்தாங்க, இந்த வடை சுட்டுக்கிட்டு வித்துட்டு இருந்த பொண்ணு வந்து ஒரிஜினல் ஹஸ்பண்டோட வந்துடும். இந்த மாத்தி வந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவான், பயங்கர மிரட்டலா இருக்கும் அந்த கதை. அந்த பொண்ணு என்ன சொல்லிடும், இல்லைங்க அவன் அவன் கூட எனக்கு வாழவே பிடிக்கல, அவன் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூப்பிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு போலீஸ்ல சொல்லும்.
அவன் அவன் என்ன சொல்லுவான், நான் வந்து என் பொண்டாட்டியை காணுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என் பொண்டாட்டி என் கூட அனுப்பு அப்படின்னு. சரி உன் பொண்டாட்டி பார்த்துட்டேன்னு சொல்லி எனக்கு எழுதி கொடு அப்படின்னு அந்த போலீஸ், முதல்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேலே நமக்கு கோவம் வரும், என்னடா இந்த ஆள் ஏமாத்துறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் அவர் தெளிவாக சொல்லுவார், இதுக்கு மேலே நீ வந்து என்ன பண்றேன்னா நீ ஆளை கடத்த ட்ரை பண்றேன்னு உன் மேலே தான் நான் கேஸை போடுவேன். ஏற்கனவே அவங்க அந்த பொண்ணோட அக்காவை கல்யாணம் பண்ணி அவளை கொன்னுட்டான் அப்படின்றது வரதட்சணை கேஸுன்னு ஏற்கனவே ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த வரதட்சணை கொடுமை கேஸையும் சேர்த்து எடுக்கவா, இந்த பொண்ணை நீ டார்ச்சர் பண்றதுக்கும் சேர்த்து இன்னொரு கேஸ் போடவா, என்ன பண்ணணும்னா அவன் சரி நான் அப்படியே விட்டு ஓடிடுவான். இந்த பொண்ணை அப்படியே அங்கே விட்டுட்டு போயிடுவான். என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, இந்த பொண்ணோட அக்காவை அந்த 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 புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு செத்து போயிடும். செத்து போனதுக்கப்புறம் நீ வரதட்சணையை ஃபுல்லாக கொடுக்கல, அது போல உன் ரெண்டாவது பொண்ணையும் கட்டி கொடு அப்படின்னு கேட்டிருக்கும். இந்த பொண்ணுக்கு படிக்கணும்னு ஆசை, மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசை. அவங்க டீச்சர்கிட்ட சொல்லி டா டார்ஜிலிங்லேயோ எங்கேயோ ஒரு இடத்த சொல்லி அந்த இடத்துல ஒரு காலேஜில் அட்மிஷன் கூட வாங்கிட்டேன், நான் படிக்கணும், அதுக்காக தான் இந்த நகையெல்லாம் த தனியாக ஒழிச்சு வச்சுருந்தேன், இதை விற்று தான் நான் அங்கே போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொ அந்த பொண்ணு சொல்ல, அந்த பொண்ணை போய் படிக்க போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தில் நீங்கள் வந்து முக்கியமான ஒரு விஷயம் பா பார்த்த பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, நான் சிறு வயதில் இருந்தபோது, அதாவது நான் வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கக்கூடிய காலகட்டங்களில் நான் பார்த்த கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட இன்னைக்கு தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு காலகட்டத்தில் வட இந்திய கிராமத்தில் இருக்க பெண்களுக்கு எந்த விஷயமுமே தெரிய மாட்டேங்குது. நான் நான் சின்ன வயசுல போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவுலையே இன்னொரு பாட்டி, அதாவது எங்கள் தாத்தாவுக்கு தம்பி முறையில் இருக்கக்கூடிய இன்னொரு பாட்டி, அவங்க அந்த காலத்துல இங்கிலீஷ் வாசிப்பாங்க. களக்காடுன்னு சொல்றது வந்து இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, அப்போ ரொம்ப சின்ன கிராமம் தான். அதுல அந்த தெரு வந்து ரொம்ப சின்ன தெரு, அது மொத்தமே ஏழு குடும்பம் தான் இருக்கும். அந்த ஏழு குடும்பத்துல ஒரு, அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த தெருவுக்கு பேரு தெற்கு தெருன்னு பேரு. தெற்கு தெருன்னு ஏன் பேருன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் ஒரே சாதிக்காரங்க தான் இருப்பாங்க. வடக்கு தெருன்றது பணக்காரங்க இருக்கிற தெரு, தெற்கு தெருன்றது வந்து பணக்கா பணம் இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய தெரு. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய தெருவை தான் தெற்கு தெரும்பாங்க. அப்படி பண வசதி இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய தெருன்னு சொல்லக்கூடிய தெருவிலேயே ஒரு பாட்டிக்கு, அதாவது எனக்கு பாட்டி முறையில இருந்தவங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியும். தந்தி வந்துச்சுன்னா அவங்கள்ட்ட தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த தெருவுல வேற யாருக்குமே இங்கிலீஷ் வாசிக்க தெரியாது. அந்த தெருவுல வேற யாருக்கும் இங்கிலீஷே வாசிக்க தெரியாது, அவங்களுக்கு மட்டும் இங்கிலீஷ் வாசிக்க தெரியும். அப்போ உங்க மாமா உங்க சித்தி எல்லாம் தமிழ் வாசிப்பாங்க, இங்கிலீஷ் தான் திணறும். அந்த காலத்துல இந்த படிப்பு அந்த அளவுக்கு தானே. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது அம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கே இப்போ ஐம்பத்தஞ்சு வயசுன்னு வைங்களேன். நான் பத்து வயசு இருந்த காலகட்டத்துலன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் சொல்லாம ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி களக்காடுன்னு ஒரு சின்ன கிராமம். காலையில ஒரு பஸ் வரும், சாயங்காலம் ஒரு பஸ் கிளம்பி போகும்.
இவ்வளவுதான் அங்க போக்குவரத்து, வெளியூரோட தொடர்பு. அதுவும் எங்க போவோம்னா திருநெல்வேலிக்கு மட்டும்தான் போவோம் அந்த பஸ், வேற எங்கேயும் போகாது. பக்கத்துல நாங்குநேரின்னு ஒரு ஊர் உண்டு, அங்க கூட பஸ் உண்டான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சின்ன க கிராமத்துல ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருந்திருக்கிறாங்க, இங்கிலீஷ் வாசிக்க தெரிஞ்ச பாட்டியே இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வட இந்தியால இருக்கக்கூடிய கிராமங்கள்ல தான் சொந்த தன்னுடைய சொந்த ஊர் எதுன்னு சொல்ல தெரியாத அளவுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வட இந்தியாவில் அங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள் அந்த மக்களை எந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழல்ல வச்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இல்ல சார், ஊர் பேர் தெரியலன்னா என்ன பொழைச்சிக்கிறாங்கல்ல, அந்த பொழைப்பு வந்து ஒரு பொழப்பாங்க பாவம். இந்த பொண்ணு கூட தான் ஒரு மாசத்துக்கு மேல அந்த ரயில்வே ஸ்டேஷன்லயே வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் கதை வருது. அதுக்கு அங்க ஒரு வடை சுடுற பாட்டி இருந்தாங்க, அந்த பாட்டி ஹெல்ப் பண்ணாங்க. சர்வைவல் வேறங்க, வாழ்தல்ன்றது வேற, சர்வைவல்ன்றது வேற. வாழ்தல் தான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு தெரிஞ்சு வாழ்றது. சர்வைவல்னா எப்படியோ உயிரோட இருக்கிறது. உயிரோட இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, எல்லாருமே உயிரோட இருந்துருவாங்க. யாரும் வந்து மொழி தெரியல, இடம் தெரியல, ஆளுங்க இல்லை அப்படின்றதுக்காக பசி பட்டினிமா இருந்து செத்துருவாங்கலாம் கிடையாது. எப்படியாவது எல்லாரும் பொழைச்சிப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு பொழைச்சிப்பாங்க, அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சாப்பாடு கடை வச்சிருக்கிறவன் ஒரு வேலைக்கு ஒருத்தனை சேர்த்தோம்னா அவனுக்கு ஒரு சாப்பாடை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னா முதல்ல அப்படி சேர்த்துப்பான். அவனால கொஞ்சம் இது நல்ல வேலை நடக்குது அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு சம்பளத்தை கொடுப்பான். அப்படி இப்படி பொழைச்சிருவாங்க. பிழைத்தல் வந்து பிரச்சனை கிடையாது, சர்வைவல்ன்றது ஒரு விஷயமே கிடையாது. வாழ்தல், living living a life with dignity, ஒரு மரியாதையோடு கூடிய வாழ்க்கை வாழ்றதுக்கு முதல்ல கல்வி வேணும். அந்த கல்வின்றது எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றது அந்த வட இந்திய மாநிலத்தோட நிலைமையை இந்த லாபட்டா லேடீஸ் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். படம் வந்து ஹிந்தி படம் தான், தமிழ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை, தமிழ்ல இருக்கா இல்லையான்னு ஞாபகம் இல்லை. நிறைய படங்கள் தமிழ் டயலாகோடவே தான் வருது. ஆனால் இந்த படம் தமிழ் டயலாக் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இந்த படத்தை ஏற்கனவே பார்த்தவங்களும் கமெண்ட்ல வந்து கருத்தை சொல்லுங்க. இன்னும் பார்க்காதவர்கள் பார்த்து ரசிச்சு உங்க கருத்தை சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.